Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடைபெற இருக்கு. இதுல மொத்தமா ஏழு கட்டமா நடத்த போறாங்க. இதுல தமிழ்நாட்டுல இரண்டாம் கட்டமா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இதற்காக அனைத்து கட்சிகளுமே தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல தற்போது இந்த தமிழகத்துல இருக்கிற நாற்பது தொகுதிகளில் வெவ்வேறு கட்சிகள் சார்பாக போட்டியிடுற முக்கியமான பெண் வேட்பாளர்களை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல யாரு அப்படின்னா Kanimozhi. இவங்க வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்களோட மகள். இவங்க வந்து தூத்துக்குடி மக்களவை தொகுதியில திமுக சார்பா வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்காங்க. இவங்க ஒரு இலக்கியவாதி, படைப்பாளி அப்படின்னு பன்முக திறமை கொண்டிருந்தாலும் இவங்க மேல வைக்கப்படுகிற சர்ச்சை கருத்துக்கள் என்ன அப்படின்னா, டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்குல இவங்க வந்து சிறை தண்டனை பெற்றாங்க. அதன் பிறகு இவங்க வந்து ஒரு வாரிசு அரசியல்வாதி அப்படிங்கிறதுனால இவங்க மீது இது பத்தின ஒரு சர்ச்சை கருத்தும் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இவங்க ஒரு நல்ல அரசியல்வாதி அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். இவங்க இதற்கு முன்னாடி மாநிலங்களவை உறுப்பினராக வந்து இருந்திருக்காங்க. இப்போதுதான் முதல் முறையா மக்களவை உறுப்பினராக போட்டியிடுறாங்க. இவங்க பிரச்சாரம் செய்யும் போது தீவிரமா பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, கருப்பு பணத்தை மீட்டு மக்களிடம் கொடுக்கும் மோடியின் வாக்குறுதி இவையெல்லாம் ரொம்பவே கடுமையா விமர்சிச்சு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா யார் அப்படின்னா, இதே தொகுதியில அதிமுகவோட கூட்டணி கட்சி பாஜக சார்பாக களமிறக்கப்பட்டிருக்கிற Tamilisai சவுந்தரராஜன். இவங்களும் Kanimozhi க்கு எந்த ஒரு விதத்திலும் குறையாத ஒரு பலமான வேட்பாளர். இவங்களை பத்தியும் சில சர்ச்சையான கருத்துக்கள் நிலவுது. அது என்ன அப்படின்னா, தூத்துக்குடி சோஃபியா விவகாரத்தில் இவங்க நடந்து கொண்ட விதம், அது மட்டும் இல்லாம இவங்களோட கட்சி தலைவர்கள் சில பேர் மத கலவரங்களை தூண்டுவது போல் பேசினாலும் அதை பத்தி ஒரு எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்காதவங்க இவங்க. இதனால இவங்க மீது சில பேர் இது பத்தின சில சர்ச்சையான கருத்துக்களையும் முன்வைக்கிறாங்க. இவங்களோட கூடுதல் பலம் என்ன அப்படின்னா, இவங்களோட தோற்றத்தை வச்சு பல பேர் சமூக வலைதளங்கள்ல கடுமையா விமர்சிச்சாலும் இவங்க ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியா அதையெல்லாம் துளியும் கண்டுகொள்ள மாட்டாங்க. அதே போல இவங்க பிரச்சாரம் செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா பாஜகவோட சாதனைகளை சொல்லி பிரச்சாரம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது பிரதமர் மோடியோட வாக்குறுதியை அதிக அளவு மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில பேசுவாங்க. இருந்தாலும் இவங்க பிரச்சாரம் செய்யும் போது இவங்களுக்கு எதிராக தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு விவகாரம், ஸ்டெர்லைட் விவகாரம் போன்ற குரல்களை மக்களை இவங்களுக்கு போன்ற குரல்களை இவங்களுக்கு எதிராக மக்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தென் சென்னையோட திமுகவோட வேட்பாளரான தமிழச்சி தங்கபாண்டியன். இவங்களோட தந்தையும் திமுகவோட ஒரு முக்கியமான முன்னாள் பிரமுகரா இருந்திருக்காங்க. இதனால இவங்க வந்து ஒரு வாரிசு அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு கருத்தும் இவங்க மேல நிலவுது. இவங்களோட ரோல் மாடல் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு சற்றும் யோசிக்காம சொல்றாங்க. கேப்டன் பிரபாகரனோட தியாகத்தை பத்தி அதிக அளவுல இவங்க வந்து பேசியிருக்காங்க. இவங்களும் இலக்கியவாதி, படைப்பாளி, பேராசிரியர் அப்படின்னு ஒரு பன்முக திறமை கொண்டவங்களாக விளங்குறாங்க. இவங்க பிரச்சாரம் செய்யும் போது மற்ற அரசியல்வாதிகள் போல் இல்லாமல் எதிர்க்கட்சிகளை கடுமையாக விமர்சிக்காமல் இவங்களோட சாதனைகளை பற்றி மட்டுமே பேசி வராங்க. அது மட்டும் இல்லாம இவங்க இந்த தொகுதியில வெற்றி பெற்றால் இந்த தொகுதிக்கு என்னெல்லாம் செய்ய போறாங்க அப்படின்றத பத்தியும் முழுமையா மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதுவே இவங்க பிரச்சாரம் செய்யும் போது இவங்க கிட்ட ஒரு பெரிய வரவேற்பையும் மக்களிடம் கொடுத்திருக்கு. அதே போல இதே தொகுதியில அதிமுக சார்பா போட்டியிடுற சிட்டிங் எம்பியான ஜெயவர்தன், அமமுக சார்பா போட்டியிடுற முன்னாள் அமைச்சர் இசக்கி சுப்பையா, இவங்களுக்கெல்லாம் ஒரு கடுமையான போட்டி கொடுக்கிற ஒரு பலமான வேட்பாளராக இவங்க வந்து பார்க்கப்படுறாங்க. இதனால இந்த தொகுதியில ஒரு கடுமையான போட்டி நிலவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வடசென்னை தொகுதியில நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான காளியம்மாள். இவங்க வந்து ஒரு எளிமையான மீனவ குடும்பத்தை சேர்ந்த பெண். இவங்க அரசியலுக்கு புதுசு அப்படின்னாலும் பிரச்சாரம் செய்யும் போது பார்க்குற அனைவரையுமே அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை அப்படின்னு முறை சொல்லி பேசி அவங்க குடும்பத்துல ஒருவராகவே பழகுறாங்க. இது வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாத்தையுமே கவருது. இது வந்து அந்த வாக்கு சேகரிக்கிற இடத்துல இருக்கிற அனைத்து பொதுமக்களையுமே ரொம்பவே ஈர்த்து இழுக்குது அப்படின்னே சொல்லலாம். இவங்க அரசியலுக்கு புதுசு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஆரம்பத்துல இவங்களோட பிரச்சாரத்துல சில சுணக்கங்கள் இருந்தாலும் கூட தற்போது அதையெல்லாம் திறம்பட கையாண்டு ரொம்பவே ஒரு கைத்தேர்ந்த அரசியல்வாதியா தற்போது தீவிரமான பிரச்சாரத்துல இறங்கியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா மத்திய சென்னை மக்கள் நீதி மைய வேட்பாளரான கமிலா நாசர். இவங்க வந்து எம்எஸ்சி எம்ஃபில் படிச்சிருக்காங்க. இவங்க சின்ன வயசுல இருந்தே தாங்க படித்த பள்ளியாக இருந்தாலும் கல்லூரியாக இருந்தாலும் சரி அங்க வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளா போய் நிப்பாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு தில்லான பெண்மணி. இவங்களை மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் நேர்காணல் எடுக்கும் போது அந்த மத்திய சென்னை தொகுதியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேள்வி கேட்டதுதான் இவங்க உடனே அந்த தொகுதியை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த தொகுதியை வந்து நிறைய பேர் அதிக பணப்பழக்கம் அதிக பணப்புழக்கம் உள்ளவங்க மட்டுமே வாழ்ற தொகுதி அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அதுக்கு உண்மை கிடையாது. இந்த இடத்துல நிறைய தாழ்த்தப்பட்ட மக்களும் வாழ்றாங்க. இந்த தொகுதியில தான் மத்திய மத்திய ரயில் நிலையமும் இருக்கு. அதே போல அதன் அருகிலேயே மருத்துவமனையும் இருக்கு. அந்த ரயில் நிலையத்திலிருந்து மருத்துவமனைக்கு போறவங்க போக்குவரத்து நெரிசலால ரொம்பவே கொடுமைப்படுறாங்க. நான் மட்டும் இந்த தொகுதியில வெற்றி பெற்றேன் அப்படின்னா முதல் முதலா முதல் வேலையா அந்த இடத்துல வந்து ஒரு மேம்பாலத்தை கட்டுவேன். இதன் மூலமா அந்த இடத்துல ரொம்பவே போக்குவரத்து நெரிசல் குறையும் அப்படின்னு சொல்லாங்களாம். இது வந்து கமலுக்கு ரொம்பவே பிடித்து போக அந்த தொகுதியை அவங்களுக்கே கொடுத்துட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா திருச்சி தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா போட்டியிடுற சாருபாலா தொண்டைமான். இவங்க வந்து முதலா காங்கிரஸ் கட்சியில இருந்தாங்க. திருச்சியில் இரண்டு முறை மேயராகவும் இருந்திருக்காங்க. அதன் பிறகு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவோட அழைப்பை ஏற்று அதிமுகவில் இணைந்தாங்க. அவங்களோட மறைவுக்கு பிறகு இவங்க வந்து தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்காங்க. திருச்சி போன்ற ஒரு முக்கியமான மக்களவை தொகுதியில இவங்களை எதிர்த்து போட்டியிடுற அதிமுக, திமுக அனைத்து வேட்பாளர்களுக்குமே இவங்க வந்து ஒரு கடுமையான சவாலா விளங்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். இது போல பல பெண்கள் இந்த மக்களவை தேர்தலில் ஒரு முக்கியமான வேட்பாளராக பார்க்கறாங்க பார்க்கப்படுறாங்க. இவங்க எல்லாம் இந்த இவங்க எல்லாம் இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு சாதிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.